இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு, அது கூடவே ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 10 போல் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் இதில் நான் அவரைக்காயை நல்லா நீல வாக்கில் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் அவரைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த அவரைக்காய் பொரியல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இந்த அவரைக்காயிலே நல்லா தண்ணி விடும், அதனால் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், நான் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் மல்லித்தழையும் தூவி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நான் இதில் ஒரு முடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.